FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த வாரம் விஜய் தன்னோட தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழா நடத்தினாரு. இதுல யாருமே எதிர்பாராத விதமா பிரசாந்த் கிஷோர் எல்லாம் அந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டாரு. சில ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அதில் அந்த விழா மேடையில் பேசப்பட்டது. ஸோ உங்களோட பார்வை என்ன அந்த விழா பற்றி, அந்த பேச்சுகள் பற்றி?
விஜய் தவறான ஆலோசனைகளால பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய அவலத்துக்கும் பேரிடியும் அவருக்கு தயாராயிட்டு இருக்குது.
ம்
அதுல இருந்து அவர் தப்புறது கடினங்கிறதான் என்னோட பார்வை.
ம்
இப்ப நீங்க பிரசாந்த் கிஷோர் அங்க வந்திருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோர் கட்சி பாருங்க, சன் ஜன் சுவராஜ், மக்கள் அதிகாரமா அந்த கட்சி வந்து பீகார்ல தொடங்கி இருக்கிறாரு.
ஜன் சுராஜ். ஆ ம்
தொடங்கி 4 இடைத்தேர்தலில் நின்னார். ஒண்ணுல 20, 25, 4 அப்படின்னு ஆவரேஜ் அவர் 2.5% வாக்களை பெற்றிருக்காரு.
ம் ம்
ஒரு கட்சி தொடங்குனா தேர்தல் களத்துல பார்வையாளரா இல்லாம கண்டஸ்ட் பண்ணணுமா, இல்ல பார்வையாளரா லெட்டர் பேடா இருக்கணுமா? அதுல ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் வந்து மாறுபட்ட கருத்து தெளிவா இருக்குது.
ம்
பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சா பார்வையாளராக இருந்தா மக்கள் வந்து எவருக்காக காத்துட்டு இருக்க மாட்டான், நாம வந்து மோசம் போயிடுவோம், அடி வாங்கிடுவோங்கிறது அவருக்கு தெரியுது. கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் வேடிக்கை பார்க்காம களத்துக்குள்ள பூந்துட்டாரு. அவருக்கு களம்ங்கிறது குர்மி நிதிஷ்குமார் வந்து தொடர்ந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கிறாரு.
ம்
யாதவ், லால் யாதவ் குடும்பம் அதுக்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்
அதிகாரம்ங்கிறது லால் யாதவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் இருந்துட்டு இருக்குது.
ம்
லால் யாதவ் எதிர்ப்புல பாஜக அப்பர் காஸ்ட் வந்து குர்மி பின்னாடி நிற்கிறாங்க. அது அப்பர் காஸ்டோட சென்டிமெண்ட்டுக்காக இவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு.
ம்
தப்பு இல்லை, அவரு ஒட்டுமொத்த பீகார்னு சொன்னாலும் கூட அந்த ஸ்பேஸ் அவர் நினைக்கிறது பூமிகாரு, ராஜ்புட்டு, ஹயஸ்து, பிராமின், இந்த அப்பர் காஸ்டை தான் மெயினா எடுத்து அவரு களமாடுறாரு.
ம் ம்
வந்ததும் களத்துக்குள்ள வந்துட்டாரு. 20-25% ஓட்டெல்லாம் 2 தொகுதிக்குள்ள எடுத்திருக்கிறாரு. இப்ப நெஹ்ரு வந்து அவரே டெபாசிட் வாங்காதவர்னு சொல்லும்போது நான் அப்படி பார்க்கல. களத்துல நிற்கிறது ஒரு பெருமை சாதனைங்கிறதான் என்னோட கணக்கு. என் கணக்கு அதுல தப்பா வந்து எவருமே போடாத கணக்கை, சாரி யாருமே போடாத கணக்கை 2021 போட்டு நான் ஜெயித்திருக்கிறேன். இண்டிவிஜுவலா ஸ்டாண்ட் அலோன் நான் மட்டும் நின்று ஜெயித்திருக்கிறேன். அப்ப இந்த இடத்துக்குள்ள விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தது. அவர் விருப்பப்படி நான் 31ல வருவேன், 36ல வருவேன், 26ல வருவேன்லாம் மக்கள் மத்தியில ஈடுபடல. அது மிகப்பெரிய wrong strategy. Is a great strategical blunder. 26ல அது அவருக்கு பெருத்த அடி அவருக்கு காத்திருக்குது. குறிப்பா நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும்னா, அவர் முதல்ல சந்திக்க வேண்டிய இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் Vanniyar நான் Vanniyar polarisation, Vanniyar Paraiyar polarisation வந்து அங்க வருது. அதுல களத்துக்குள்ள நீங்க நின்றுக்கணும் சீமான் மாதிரி. நீங்க களத்துக்குள்ள நிற்காதது, நீங்க அந்த போலரைசேஷன்ல நீங்க தனிமைப்படுத்தப்பட்டுட்டீங்க. உங்க வன்னியர் ரசிகர்கள் பெருமளவு டாக்டர் ஐயாவுக்கும் சிறிய அளவு ஸ்டாலினுக்குங்க அளவுக்கு அதுல பிரிஞ்சு போயிட்டாங்க. பறையர் ரசிகர்கள் முழுக்க வந்து திமுக உதயசூரியனுக்கும் ஒரு சிலர் சீமானுக்கும் லெவல்ல ஆயிப்போச்சு. அப்போ உங்க ரசிகர்கள் வந்து அங்க உங்களுக்கு ஓட்டர்ஸா இல்லாம அவங்க வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்குள்ள அவங்க இன்வால்வ் ஆயிடுறாங்க.
ம்
உங்க ரசிகர் தான், பட் ஓட்டரா அவங்க இல்ல.
ம்
இது வந்து நீங்க கோட்டை விட்ட மொத இடம். உங்களுக்கு பலம் இருக்கும்னா நீங்க அந்த வன்னியர் பறையர் போலரைசேஷனை உடைச்சாதான் நீங்க அரசியல் சக்தியா இருக்க முடியும். அதை உடைக்க உங்களுக்கு சக்தி இல்லைன்னா நீங்க அரசியலுக்கே வர வேண்டியது இல்லை. இப்போ உங்களுக்கு உடைக்க சக்தி இல்லாம அந்த போலரைசேஷன் அங்க நிலைநாட்டப்பட்டிருக்கு. களத்துல உள்ள சீமான் வந்து இன்னும் ஒரு பெரிய உயர்வு அவருக்கு இருக்குது. நான் வன்னியர் மத்தியில சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பலம் இருக்குது. இது நான் இதை சொல்றது வந்து கடந்த கால என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து சரியானதுல இருந்தா நான் சொல்றேன். 1.5% ஓட்டு தான் சீமான் வந்து விக்கிரவாண்டியில எடுத்தார். முந்தைய பழைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக ஜெயித்து திமுக ரெண்டாவது வந்தாங்க. தம்பி கண்ணன் சத்திரியர் நம்ம தம்பி அவன் சொல்லிதான் அந்த உள் ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு, கேப்டன் விஜயகாந்த சி.வி. சண்முகம் கடைசி டைம்ல கூட்டிட்டு வந்து பழைய சமூக ஓட்டு நான் வன்னியர் ஓட்டுக்காக பெரிய ஒரு அலப்பறையை பண்ணாப்ல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்ப சீமான் எடுத்தது 1.5% வாக்கு தான். கௌதமன் ஒரு பெரிய வன்னியர் டைரக்டர், தமிழ் தேசியத்துல இதானவர், அரசெல்லாம் ஆனவர், அவர் நின்று 0.5% தான் எடுத்தாரு. ஆனா 1.5% எடுத்த சீமான் களத்துக்குள்ள நின்னாருன்னு மக்களோட நன்மதிப்பை பெற்றார். ஒண்ணு. இதே சீமான் வந்து நாங்குநேரில், அப்போ நாங்குநேரி தேர்தல் நடந்தது, அப்போ வந்து 2% ஓட்டு தான் எடுத்தாரு. ஹரிநாடாருன்னு ஐயா எம் நடராசனால குண்டாஸ் ஆக்ட்ல கைது செய்யப்பட்டவர் வந்து 2.5% வாக்கு எடுத்தாரு. ஊடகங்கள்லாம் ஹரிநாடாரோட சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் ஓட்டு குறவுன்னு நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி ஏகடியும் எகத்தாளம் எல்லாம் பண்ணினாங்க. ஆனா சீமான் வந்து அதே நாங்குநேரில் 9% இங்க ஒரு 4.5% எடுத்தாரு. தமிழக அளவுல 7% நியர்லி 7% ஓட்டு எடுத்தாரு. களத்துக்குள்ள வராத வேலூர்ல சீமான் 2.6 தான் எடுத்தாரு. ஆனா களத்துக்குள்ள நின்ன சீமான் 6.8 வந்துட்டாரு, நியர்லி 7. களத்துக்குள்ள வராத கமலஹாசன் தினகரனும் இன்னைக்கு வந்து தமிழக அரசியல்ல ஒரு அடையாள அரசியலுக்கான ஒரு பிரச்சார பீரங்கியாட்டு கமலஹாசனும் ஒரு அடையாளமாட்டு தினகரன் அளவுக்கு அவங்க சுருங்கி போனாங்க. காரணம் களத்துக்குள்ள வந்து நிற்காததுதான். இந்த ஒரு சூழல் வந்து விஜய்க்கு வந்து தெளிவா கிடைச்சது. எப்படி கட்சி ஆரம்பிச்ச இடத்துல நிற்கணும்னு தெளிவான நிலைப்பாட்டுல இருக்கிறாரோ, நெஹ்ரு அமைச்சர் வந்து டெபாசிட் போயிட்டு அவருக்குங்கிறார், மேட்டர் இல்ல, அவர் அங்க ஒரு ஃபோர்ஸ் தான். நீங்க வந்து ஒரு ஃபோர்ஸ்னே உங்களை காட்டாத அளவுக்கு களத்தை விட்டு போனதுல ரொம்ப பரியட்டு போனீங்க. இந்த வன்னியர் பழைய போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நீங்க ஜெனரல் எலெக்ஷன்ல என்டர் ஆகும் போதும் திருமங்கலம் சரத்குமார் மாதிரி தான் உங்க கதை இருக்கும். உங்க பழைய ரசிகர்கள் திருமாவளவன் இங்கிலீஷ் அலையன்ஸுக்கும் வன்னியர் ரசிகர்கள் வந்து பாமக இங்கிலீஷ் அலையன்ஸுக்கும் போயிருவாங்க. ரசிகர்களா தான் இருப்பாங்க, ஓட்டரா இருக்க மாட்டாங்க. இந்த பெரிய ஒரு கசப்பான இதை வந்து வட தமிழகத்துல நீங்க சந்திக்க போறீங்க.
அதான் சார், இப்போ நம்ம வந்து எல்லா ஒருத்தரை கட்சி ஆரம்பிக்கும் போது தன்னோட முதல் தேர்தல் எப்ப என்னன்னு அவர் டிசைட் பண்ணுவோம். ஒவ்வொருத்தருக்கு ஒரு தன்னோட கன்வீனியன்ஸ், என்னோட முதல் தேர்தல் இதுதான். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பின்னாடி இப்போ விஜய் இந்த 2001 காஞ்சிபுரம் தேர்தல் சொல்லலாம். ஆனா அவர் வந்து
நீங்க தனியா வீடியோ போட்டு அதை பேசுங்க. என் கருத்து, உங்க கருத்து நீங்க தனியா பேசுங்க, நோ இஷ்யூஸ்.
சரி, ஓகே.
உங்க கருத்தை நீங்க தனியா பேசிக்கலாம். என்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா என் கருத்தை நீங்க அதை பண்ணிக்கோங்க. விஜய் ரசிகர்கிட்ட கேட்டு விஜய் கருத்தையும் போடுங்க. என் கிளைம் 2026 இது கரெக்டா வரும்.
சரி, ஓகே.
கமலஹாசன் தினகரன் விஷயத்துல வந்து சொன்னது கரெக்டா வந்திருக்கா?
இல்ல, கமலஹாசன் தினகரன் அவங்க வந்து மனவலிமை எழுதுற அது தீர அவரோட ஆக்டிவிட்டிஸ் தெரியுது.
இது விஜய் மனவலிமை இல்லாம பொலிட்டிஷியன் ஓடிட்டாருங்கிறது என் கருத்து.
பட்
நான் என் கருத்து தான் சரின்னு சொல்ல வரல.
ஓகே.
என் கருத்து 26ல மெய்ப்பிக்கப்படும் நான் உறுதியா நம்புறேன். எப்படி பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்ச இடைத்தேர்தலை விட்டு உலகப்படாது, காமெடியா போயிடும் நினைச்சு பயந்து இடத்துல நிற்கிறாரோ அந்த மாதிரி விஜய் நிற்காதது காமெடியா போயிட்டார் விஜய்ங்கிறேன்.
இல்ல இப்ப விஜயகாந்த் 2006 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த இடைத்தேர்தலும் நின்னதில்லை. சீமான் 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி எந்த இடைத்தேர்தலும்.
அதனாலதான் 1% போனார். அதே சீமான் ஜெயலலிதாவுக்கு ஆளா சின்சியரா நிற்பாராங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இல்லாதனால சீமான் 1% போனார். அதே சீமானுக்கு அந்த தவறை தான் அவரு 16க்கு பிறகு சீமான் தவறு பண்ணல. 16க்கு பின்னாடி கட்சியை ஆரம்பிச்சுட்டு சீமான் ஜெயலலிதாவுக்கு ஆதரவுங்கிற தவறை தான் விஜய் இப்ப செய்திருக்கிறாரு. அந்த சீமானுக்கு முதல் எலெக்ஷன்ல 1.1 எடுத்தார் இல்லையா, அந்த மாதிரி மோசமான ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் விஜய் தனிச்சுனால் விஜய்க்கு இருக்கும். Your comparison is correct Vamsi.
சரி, ஓகே. இப்போ வந்து சரி, ஓகே. இப்போ வந்து அவர் முடிவு 26ல நிக்கிறேன்றது ஃபைன்.
இல்ல, நான் என் கருத்தை தான் சொல்றேன்.
இல்ல ஃபைன். அது வந்து
அதே போல அடுத்த களம் வந்து ஈரோடு கிழக்கு ரொம்ப நல்ல களம். என் கருத்தை தான் சொல்றேன். நீங்க என்ன பேட்டி எடுக்கிறீங்க, என் கருத்தை சொல்ல விடுங்க.
அது ஓகே சார்.
ஈரோடு கிழக்கு மிக நல்ல களம் அவருக்கு. அந்த களத்திலும் அவர் விட்டது வந்து சீமான் தமிழ் தேசிய வர்சஸ் பிறமொழியாளர்கள் போயிட்டு ஸ்டாலின் வந்து பிறமொழியாளர்களை கன்சாலிடேட் பண்ணிட்டாரு. இன்னும் குறிச்சு வச்சிருங்க. இன்னைக்கு இந்தியா டுடே கருத்து கணிப்புல ஸ்டாலினுக்கு வந்து 57% மக்கள் ஆதரிக்காங்கன்னு போடுறாப்புல. திமுகவுக்கு 52 பார்லிமெண்ட் நடக்கிறவங்க 57 ஸ்டாலின் போடுறாங்க. ஏன்னா எடப்பாடி கோட்டை விட்ட தவறு. நீங்க எடப்பாடி விக்கிரவாண்டியில் நிற்காததுல ஒரு பின்னடை சந்திக்கிறாரு, ஈரோடு கிழக்குல நிற்காததுல பின்னடை சந்திக்கிறாரு. இதோட பெரிய பெனிஃபிஷரி MK Stalin. வட தமிழகத்துல வடக்குடைய போலரைசேஷனால பல தொகுதிகளில் 50% வாக்க எளிதா தாண்டிட்டு போயிருவார். இடைத்தேர்தல் 63 எடுத்திருக்கிறார். ஒரு 13 குறைஞ்சாலும் 50 தாண்டிட்டு போயிருவார். இங்க இடைத்தேர்தல் 74 எடுத்திருக்கிறாரு. அதுல வந்து ஒரு 20 குறைஞ்சாலும் 54 பங்கு பெற்றுக்குள்ள அவர் எடுத்துருவாரு. ஏன்னா நான் வந்து தரவுகள் அடிப்படையில் தான் சொல்றேன். கழிஞ்ச இடைத்தேர்தல் 65 எடுத்தாரு. அதே ஈரோடு கிழக்குல 56 எடுத்திருக்கிறாரு மு க ஸ்டாலின். சோ அவரை பொறுத்தளவுல ரெண்டு இடத்துலயும் எடப்பாடி களத்தை விட்டு ஓடுனதுல அவர் பலவீனம் அடைவார். இந்த தேரி நான் கண்டுபிடிச்ச தேரி எசோட்ரிக்கா erudite knowledge regarding Tamil Nadu politics தெரிஞ்ச ரவீந்திரனுக்கே பொசசிவான ஒரு தேரி. இந்த தேரியில தான் நான் வந்து காந்தராஜி சீமானை பற்றி நக்கல் நையாண்டி அடிச்சுட்டு இருக்கும்போது திருவொற்றியூர்ல நாடார்கள் நிறைய இருக்கிறனால இருக்கிறாருன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், கமலஹாசன் தினகரன் ஃபைட்டிங் கேண்டிடேட், சீமான் மூணாவது தான் போவார் திருவொற்றியூர்ல. ஆனா சீமான் வந்து கமலஹாசன் தினகரன் மாதிரி தமிழர் அளவில் வீக்கம் ஆக மாட்டாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிறதோட அதிக ஓட்டு எடுப்பாருன்னு 8% ஓட்டு எடுப்பாருன்னு விஜயன் அந்த இப்ப புதிய தலைமையில இருக்கிறார். அந்த ஆங்கர் முன்னாடி நான் சொன்னேன் 7% ஓட்டு சீமான் எடுத்தாரு. நான் ஒருத்தன் தான் 2021 சீமானுக்கு அந்த இதை ப்ரெடிக்ட் பண்ணேன். காரணம் வெள்ளூர் விக்கிரவாண்டி நாங்குநேரி 3 இடத்துலயும் சீமான் 2.6, 1.5, 2 தான் எடுத்தாரு. ஆனா களத்துல இருந்தா இருந்து மக்கள் அவரை ஏத்துக்குவாங்கன்னு நான் கணக்கு போட்டேன். என் கணக்கு அதுல சரியாச்சு. அதே கணக்கு தான் இன்னைக்கு நான் போடுறேன். விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் சீமான் நின்னதுல மக்கள் களத்துல அவரை ஏத்துக்குவாங்க. 16% வாக்கு அவருக்கு ஈரோடு கிழக்குல நடச்சுன்னா அது அதிமுக நிக்கல திமுக நிக்கலங்கிறதெல்லாம் கதை இல்லை. அதிமுக தான் விக்கிரவாண்டியிலும் நிக்கலையே. போலரைசேஷன்ல 12% 1 இயர் ஓட்டு டாக்டரையாவுக்கு போச்சு, 23% அதர் காஸ்ட் ஓட்டெல்லாம் வந்து கொஞ்சம் 1 இயர் இருக்கும். மு க ஸ்டாலினுக்கு உதயசூரியன்ல போச்சு. சீமானுக்கு 1% ஓட்டு தானே அங்க விக்கிரவாண்டியில வந்து அதிமுக ஓட்டுல. இத்தனைக்கும் அந்த களத்துக்குள்ள அவர் வந்து
பட் விக்கிரவாண்டியில வந்து பாமக இருந்தாங்க. அப்புறம் அங்க ஈரோட்ல
அதைத்தான் நான் சொல்ல வரேன், பாமக வட தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்தியாட்டு போலரைசேஷன் தான் நடக்கும். 1 இயர் வர்சஸ் நான் 1 இயர் தான் அங்க நடக்க போகுது. 1 இயர் வர்சஸ் பழைய தான் நடக்க போகுது. பாமக 2024 விழுந்தவங்க எமர்ஜ் ஆயிட்டாங்கிறேன். அந்த கிரெடிட்டை டாக்டரையாவுக்கு கொடுக்குறேன். வன்னிய வருஷத்துக்கு 10.5 டாக்டரையா கேட்கும் போது களத்துக்குள்ள 36% வாக்கு விக்கிரவாண்டியில வச்சு ஓடின எடப்பாடி பழனிசாமி கமல்ஹாசன் தினகரன் மாதிரி பலகீனப்படுவார். அவுட் ஆயிடுவார்னு சொல்ல வரல, டவுன் ஆவாரு நான் உறுதியா சொல்றேன். இதுதான் எனக்கு மற்ற அரசியல் விமர்சகர்களுக்கு உள்ள வித்தியாசம். நான் களத்துல ஏற்கனவே நான் நிரூபிச்சு சொல்லி நான் மட்டுமே சொல்லி அடிச்ச ஒரு புள்ளியில அதே புள்ளியில எடப்பாடி பலகீனப்பட்டிருக்காரு, வீழ்ந்த டாக்டரை அடிக்கிருக்காருன்னு சொல்றேன். நீங்க டாக்டரை அவனை குறைச்சு மதிப்பிடலாங்க. நீங்க சேலத்துல டாக்டரையா டெபாசிட் போயிட்டாரு, இதே விழுப்புரத்துல டெபாசிட் போச்சு, இதே சிதம்பரத்துல பாமக கூட்டணி டெபாசிட் போச்சு. ஆனா அந்த இடத்துக்குள்ள வந்து இன்னைக்கு டாக்டர் ஐயா 29% வாக்கு எடுத்துப்பான். நான் சொன்னேன் போலரைசேஷன் வரும் 25% தாண்டி வாருன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்குதா? 29% எடுத்திருக்காருன்னா இதே போலரைசேஷன் தான் 26லயும் வரும், எடப்பாடி பாதிக்கப்படுவார். டாக்டர் ஐயா இல்லைன்னா எடப்பாடி 2026ல வட தமிழகத்தில் 3வது போவாரு. அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், டாக்டர் ஐயா டிமாண்டுக்கு ஏத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா கூட்டணி போகலன்னா தென் மாவட்டங்கள்ல 24 3வது போன மாதிரி, மேற்கு மாவட்டத்துல மிக்சரா 3வது போன மாதிரி, சிட்டியில மிக்சரா 3வது போன மாதிரி வட தமிழகத்திலும் 3வது போவாரு. நீங்க ரெண்டாவது பெரிய சக்தியாட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா 24 ரிசல்ட் படி இருக்கிறாருன்னா வட தமிழகத்துல அவர் பெரிய சாதனை தான். அதை கோட்டை விட்ட இடம் விக்கிரவாண்டி, களத்துல நிற்காதது மைனஸ். கமல்ஹாசன் தினகரன் களத்துல நிற்காத மைனஸ்ல தான் சீமான் எமர்ஜ் ஆயிருக்காரு. அதே மைனஸ் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டாருன்னு ஆணித்தரமா சொல்றேன். இது 26 ரிசல்ட் நிரூபிக்கும். அன்னைக்கு தனிச்சு ஒருத்தன் சொல்லி சொல்லி அடிச்சு ஜெயித்தேன். அதே புள்ளி கூட இன்னைக்கு சொல்றேன், இதுவும் நடக்கும். நீங்க ராமதாஸ் நின்னாருன்னா ராமதாஸ் அதில் பலப்பட்டுட்டாரு. இனிமேல் இந்த போலரைசேஷன் எடப்பாடியை ஸ்டாப் பண்ணிட முடியாது. கொசு மாதிரி விஜய் இந்த போலரைசேஷன்ல எங்க ஆவாரு? கொசு மாதிரி இந்த போலரைசேஷன்ல விஜய் மாட்டிக்கிடுவார். ஒன்னும் நடக்காது இந்த போலரைசேஷனுக்குள்ள. உங்களுக்கு சக்தி இருந்ததுன்னா நீங்க தடுத்துருக்கணும் அந்த போலரைசேஷனை. அதே மாதிரிதான் ஈரோடு கிழக்கும். ஈரோடு கிழக்குல வந்து சீமான் எமர்ஜி ஆகிறாரு. நீங்க அதிமுக நிக்கல அதனால சொல்லும் போது இங்க விக்கிரவாண்டியில நிக்காதனால 1% தான் வளர்ந்துருக்காப்புல சீமான், கூடுதலா வந்திருக்குது. இத்தனைக்கும் போராட்டத்துக்கு ஆள் அனுப்புனாப்புல, அந்த கேண்டிடேட் வந்து ரெட்டால நிக்கல போடுங்கன்னு சொன்னாப்புல, அதை தாண்டி விஜயகாந்துக்கு இவர் பண்ணதெல்லாம் பேசினாப்புல, அதையும் தாண்டி நானும் என் தம்பி விஜயன் எல்லாம் பேசினாரு. டோட்டலா ஒரு இத்தனைக்கும் சிவகார்த்திகேயன் வேற ஒரு அரசியல் இல்ல, அனைத்து தரப்பு மக்கள் ஜாதி மதம் மொழி கடந்த ஒரு அபிமானத்தை பெற்ற ஒரு ரஜினிகாந்த் மாதிரி இன்னைக்கு வந்துட்டு இருக்காரு. விஜய்க்காக ஒரு அஜித்துங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் போட்டிக்கு ஆளெல்லாம் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து சீமானை பார்த்தது எல்லாமே சேர்ந்து 1% ஓட்டு தான் சீமானுக்கு தாக்கு பிடிச்சு. இன்னும் நான் சொல்றதுன்னா கடைசியில சீன மூங்கில் மாதிரி இன்னும் சொல்லி திமுக அதிமுகவை கடைசி 3 நாள் அடிச்சதுனாலதான் அந்த தாக்கு பிடிச்சாரு. அதே சீமான் இன்னைக்கு வந்து ஈரோடு கிழக்குல 16%, முன்ன விட வந்து 10% பழைய இடைத்தேர்தலோட உயர்ந்து வந்திருக்காருன்னா பைபோலர் கண்டஸ்ட் உங்க கருத்து நான் மறுக்க வரல.
பைபோலார் கான்டெஸ்ட்ல
பைபோலர் கண்டஸ்ட் உலகமே தெரிஞ்ச உண்மை. ஆனா அந்த கண்டஸ்ட்ல கொடநாடு கொலையை பற்றி சீமான் பேசினார், தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசினாரு, அதிமுக அமைச்சர்கள் அவங்க ஊழல்ல கைது இல்லைன்னு பேசினாரு, பொள்ளாச்சி பாலியல் கொடுமைகளை பற்றி பேசினாரு, அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் பேசினாரு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத குறிப்பிட்டாரு, தென் ஊழல் அமைச்சர்கள் ஏன் கைது இல்லைங்கிறத பேசினாரு, அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம், இலவச நாட்டுக்கு காட்டி பேசினாரு. கம்ப்ளீட்டா எடப்பாடி பழனிசாமி அடிச்சுதான் அந்த களத்துக்குள்ள நின்னாரு. அப்ப அதிமுக ஓட்டர்ஸுக்கு அங்க எடப்பாடி கண்ட்ரோல் அங்கேயும் இல்லை. அவனுக்கு என்னெல்லாம் இருக்குதுன்னா 4 ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு திராவிட இயக்கம் தந்தை பெரியாருன்னு திமுகவுக்கே போடுறது, இன்னொன்னு பூத்துக்கு வராம இருக்கிறது, இன்னொன்னு சுயேட்சைகளுக்கு போடுறது, கடைசியா ஒண்ணு நோட்டாக்கு போடுறது. இதையும் தாண்டி அஞ்சாவது சீமானுக்கு போட்டிருக்கான் பாருங்க. அவன் எடப்பாடியோட அதிமுக அவருடைய நான் பெனிஃபிஷரி காஸ்ட், எடப்பாடி அதிமுகவில் எந்த பலமும் இல்லாத காஸ்ட், பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடு உயர்த்தணும்னு சீமான் சொல்றாரு இல்லையா, அந்த ஓட்டு தான் சீமானுக்கு போயிருக்கு. மன்னாருக்கும் நாவிதருக்கும் குயவருக்கும் நான் சீட்டு கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு இல்லையா, அந்த ஓட்டு தான் சீமானுக்கு போயிருக்குது. இன்னொன்னு என்டிஏ வந்து விக்கிரவாண்டியில பெருசா நின்னாங்க, மறுக்க வரல, அண்ணாமலை தான் அங்க ஹீரோ, எடப்பாடி அடிச்சுதான் அந்த 29% எடுத்தாரு. ஆனா ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிக்காதது மைனஸ், நான் மறுக்க வரலையே. அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிக்காத மைனஸ், நின்னு டெல்லி பேக்கிங்கோட ஒரு வெள்ளாள கொண்ட கேண்டிடேட்ஸ் அண்ணாமலை போட்டிருந்தா கடுமையா நின்றுக்க முடியும். ஆனா அது நிக்காதது அவங்க வீக்னஸ். அது யார் நிக்கல, எதுக்கு நிக்கல, நின்னா என்ன ஆயிருக்கும்னா ஏன் யூகம் வந்து அண்ணாமலை நல்ல ஓட்டை எடுத்துக்க முடியுங்கிறதா என் யூகம். ஆனா நிக்காதது மைனஸ். அங்க களத்துல வந்து நிக்கலங்கிறதா அந்த இடத்துல வீக்கன் ஆகுறாரு. நின்னா கூட ஃபைட்ல வந்தவன்னு விக்கிரவாண்டியில சீமானுக்கு கிடைக்குது. நிக்காததான் மைனஸ். தினகரனும் கமலஹாசனும் மைனஸ் ஆன இடம் தான் நிக்காத இடம். இந்த 2 புள்ளியிலும் சீமான் எழுதியாச்சு. அது 2026 தெரியும். கருத்து குருடர்கள், அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட பார்க்கக்கூடியவன், தரவுகள் இல்லாம பார்க்கக்கூடியவனுக்கு இது புரியாது. நான் சொல்லி கமலஹாசன் தினகரனும் வீழ போறாங்கன்னு சொல்லி 2021 அடிச்சு ஜெயித்த இடத்துல மீண்டும் களத்துல இருந்து சொல்றேன், மக்கள் உணர்வு புரிஞ்சு சொல்றேன், களத்துல இருந்து வந்தவங்கிற முறையில சொல்றேன்.
2024ல மிக மோசமா பெரிய பின்னடைவை, அதாவது வட தமிழகத்துல வெற்றி கூட்டணி தலைவராக இருந்தாரு டாக்டர் ஐயா. 98, 99, 2001, 2004, 2009 ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணாரு. 2009 9ல தோக்குறாரு, ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணாரு. ரெண்டாவது இடத்தை கூட முடிவு பண்ண முடியாம ராமதாஸ் இல்லாம ரெண்டாவது இடத்தை எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிட்டு போயிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷனை வீழ்த்திட்டு போயிட்டாரு. ராமதாஸ் இல்லாமலே வன்னியர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு, இதை நான் சொல்லி சொல்லி அடிச்சேன், ராமதாஸ் வீழ்ந்துட்டாருன்னு சொன்னேன். ஆனா அதே ராமதாஸ் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு கோலத்தனமா வெளியேறதுல, எஸ் களத்தை விட்டு கோலத்தனமா வெளியேறதுல ராமதாஸ் இன்னைக்கு உயர்ந்துட்டாரு. ரெண்டு களத்திலையும் இந்த சீமான் எழுப்பி இருக்கிறாரு. அதுவும் ஈரோடு கிழக்கு களத்துல அவர் வந்து அதிமுகவின் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஓட்ஸ கையில எடுத்துட்டாரு. தமிழ்நாடு ஃபுல்லா அதை எடுத்துருவாரு. அந்த 16ங்கிறது இடைத்தேர்தல் ஓட்டு, இருமுனை போட்டி ஓட்டு நீங்க சொல்லலாம், அது உங்க உரிமை. பலர் அதை தான் சொல்றாங்க, தப்பு இல்ல. வலதுசாரி ஓட்டு வந்துட்டுங்கிறாங்க. எப்படி வலதுசாரி ஓட்டு எடுத்தாரு? திப்பு சுல்தானை ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்தாரு, பழனி பாபாவை ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்தாரு. பழனி பாபாவும் தமிழர், பாரதியும் தமிழர் எடுத்தாரு. தடா ரஹீம பிரச்சாரம் பண்ண சொல்லி எடுத்தாரு. இவரு காயிதே மில்லத் சாஹிப், கண்ணியமிகு காயிதே மில்லத் சாஹிப் பேர சொல்லி எடுத்தாரு. சோ சீமானை ஏத்துக்கிட்டு விழுந்த ஓட்டு. நானே சொன்னேன் உங்கள்கிட்ட, எனக்கு வந்து ஓட்டு எவ்வளவு வருதுன்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியல. வர்ற ஓட்டு சீமானுக்கு விழுந்த ஓட்டு, வரக்கூடிய ஓட்டுன்னு. ஏன்னா அவர் காங்கேயம் காளையை பற்றி பேசுறாரு, அதோட புனிதத்தை பற்றி பேசுறாரு, பெருமையை பற்றி பேசுறாரு, மாட்டு இறைச்சி நல்ல உணவு அடுத்தால பேசுறாரு. இவர் ஏர்போர்ட் மூர்த்தி மேடையில இருந்து அவருக்காக அதை பேசுறாரு. அப்போ இது சீமானுக்காக விழுந்த ஓட்டு, சீமானுக்கு அரசியல் ஏற்றுக்கிட்டு விழுந்த ஓட்டு. அதிமுக ஓட்டர்ஸ்க்கு பல ஆப்ஷன் இருந்தும் போட்டவங்கன்னா சீமான் ஏத்துக்கிட்டவங்க. அப்படி ஏத்துக்கொள்ளக்கூடியவங்க களத்துக்கு வராத எடப்பாடியை கைவிட்டுக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா ஏத்துக்கிட்ட தயாராயிட்டாங்க. 2026ல அது நடக்கும். எப்படி 2021ல கமலஹாசன் தலைவர்களையும் பலவீனப்படுத்தி சீமான் சாதிச்சாரோ அதே மாதிரி 26ல சாதிப்பாரு. இது என்னோட கிளை, நான் ஆதாரத்தையோட சொல்றேன், புள்ளி விவரத்தோட சொல்றேன். விஜய் இந்த ரெண்டு இடத்துல கோட்டை விட்டாரு. கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு நான் பூமிகா ராஜ்புட் ஹயஸ்தா பிராமின்ஸுக்கான தலைவர்னு ஒட்டுமொத்த பீகார் தான் சொல்றாரு. அதை குறிப்பா சொல்லி அந்த இடைத்தேர்தலில் நின்று இந்த சமூகங்கள் அதிகம் உள்ள இடத்துல 20-25% வாக்கு இவரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே எடுத்திருக்காருன்னா ஒரு பூமிகார் பிராமின் நினைக்கிறேன், அல்லது அந்த மற்ற பிராமினான்னு தெரியல. சோ இன்னைக்கு பூமிகாரும் பிராமின் தான் சொல்லப்படுறாங்க, பரசுராமன் காஸ்ட் பிராமின் தானே சொல்லப்படுறாங்க. எனிவே பாண்டேங்கிற சர்வீஸ் அவங்க தான் ஜாஸ்தி வைப்பாங்க. மற்ற பூமிகார் பிராமின் அல்லாத பிராமின் பாண்டே வைப்பாங்க. அவர் வந்து இன்னைக்கு இந்த அப்பர் காஸ்டோட அந்த ஆதரவு 20-25 2 பேர் எடுத்துட்டாருன்னா அவர் ஒரு போர்ஸ். அவரை டேக்கிள் பண்றதே 2025ல வரக்கூடிய இடைத்தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை.
அப்பர் காஸ்ட் ஓட்டெல்லாம் டேக்கன் ஃபார் கிராண்டட் ஆட்டு இலவச ஓட்டாங்கிற ஒரு கேள்வியை தான் இவரு இன்டைரக்டா வைக்கிறாரு. அப்ப நானே சொன்னேன், just because is being a Brahmin he could not be a leader. But இடைத்தேர்தல் நின்னது ஒரு வீரமான ஒரு விஷயம் தான். விஜய் கட்சி ஆரம்பிச்ச இடைத்தேர்தல் இருக்காது, ராங் ஸ்ட்ராட்டஜி, தவறான ஸ்ட்ராட்டஜி. 26ல தெரியும். சீமான ஜம்பனை விட்டுட்டாரு. சீமான் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம் நான் சொன்னேன். உறுதியா 2026ல அது பெரிய லாபம் சீமானுக்கு கிடைக்கிற கருத்துல நான் மிகவும் உறுதியா இருக்கேன்.
ஓகே, நீங்க வந்து விஜய் கம்பேரிசன் சீமான் சொல்றீங்க. பட் அவர் தன்னை வந்து ஸ்டாலினுக்கு எதிராக தன்னை கம்பேர் பண்ணி புஷ் பண்றாரு, நான் வந்துடுவேன்னு சொல்றாரு. நேரடியா எடப்பாடி சீமான் சொல்றது ஒரு ஸ்ட்ராங்கா பாஜக திமுக ரெண்டு பேரும்.
சரி, என்னவும் கேட்கலாம். இப்ப நாளைக்கு சிவகார்த்திகேயன் வந்து கம்பேர் பண்ணலாம். கொஸ்டின் பண்ணதுல என்ன இருக்கு? களத்தை விட்டு ஓடுனது கோலத்தானே நான் சொல்றேன்.
பட் ஃபைன்
களத்தை விட்டு ஓடுனது கோலத்தானே நான் சொல்றேன்.
அவர் எந்த தேர்தல் முதல் தேர்தல் அவர் தான் அவர்
இல்ல, அது கோலத்தனம். என்ன அந்த வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு கைநீட்டம் வைக்காது, உள்ள நுழைஞ்சிட மாட்டாருன்னு சொல்றேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து அதுல வந்து திரு ஆதவ் அர்ஜுனா பேசும்பொழுது 45 சீட்டுகள்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு.
45 சீட்டெல்லாம் அவருக்கு யாரும் ஆஃபர் பண்ணல. பொய் சொல்றாரு, ரீல் விடுறாரு, ஆதாரம் கிடையாது. உங்களை மாதிரி ஏமாளிகள் இழிச்சவாயர்கள் அதை நம்பலாம் நம்புங்க. 15 சீட்டுக்கு மேல எடப்பாடி கொடுக்க மாட்டார், 12 சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டார்.
பட் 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 ஓகே, பட் 45 நம்பர் எங்க இருந்து?
பலன் நிரூபிக்காததுக்கு யார் யார் சீட் கொடுப்பா? அவர் கற்பனையா இழிச்சவாயன், அவர் இன்ஃபுளுன்ஸ்ல பத்திரிகைக்காரர் இருக்கான், அவன் அதை கேரி பண்ணுவான், நம்ம சொன்னா கேட்பான்னு பத்திரிகைக்காரங்கெல்லாம் பெரும்பாலும் பத்திரிகையாளர்லாம் கேனையர்களா இருப்பாங்கன்னு நினைச்சு பொய்ய சொல்றாரு, ரீல விடுறாரு. யார் சொன்னார் 45ன்னு? 12 சீட்டு மேல எடப்பாடி கொடுக்க மாட்டாரு. என்னையா ரீல் விட்டுட்டு இருக்காங்க? அந்த ரீல நம்புறதுக்கும் காதுல புடிச்ச ஆட்கள் நாட்டுல இருக்க.
சரி, ஓகே. அப்போ அவர் என்ன சொல்ற, நாங்க வந்து ஒரு சீட் வாங்கி ஜெயிக்க வரல, நாங்க வந்து நிரந்தரமா களத்துல இருக்கணும். அப்ப 234.
அதான்பா 214 கேண்டிடேட் போட நான் வரவேற்கிறேன். 214ல போட்டா 405% வாக்கு அவருக்கு வரும். என் கருத்து. மற்றவங்க அதுக்கு மேல கருத்து சொல்லலாம், அது அவங்க கிளைம். அந்த 405% ஓட்டு 2023 அவருக்கு பயன்படும். இன்னைக்கு பலம் நிரூபிக்காத அவரு எடப்பாடி கிட்ட போனாருன்னா 12 சீட்டு மேல கொடுக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. சோ நீங்க பலம் நிரூபிக்கிறதா நல்ல ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க என்ன சொல்லிருக்கணும்னா, விஜயகாந்த் மாதிரி இன்னைக்கு ஜாதி நீ திமுக அடிக்கிறீங்கல்ல, ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். 214 இருப்போம்னு சொல்லியிருக்கணும். நாங்க தனிச்சு நின்று ஆட்சியை பிடிப்போம், எங்களோட கூட்டணிக்கு வந்தா அவங்களுக்கு அமைச்சர்கள் இடம் கொடுக்கறதுலாம் ராங் ஸ்ட்ராட்டஜி. நான் விஜய்க்கு பொட்டன்ஷியாலிட்டியை காலி பண்ணிட்டீங்கன்னு சொல்ல வர்றேன். இடத்தேர்தல கண்டஸ்ட் பண்ணாம லெட்டர் பேடா இருந்தது ஒரு அடி. அதுக்கு பிறகு 214 இருப்போம்னு சொல்லாம ஜெயிப்போம், ஆட்சி அமைப்போம், எங்க கூட வந்தா மத்திய கொடுப்போங்கிறதும் ஒரு பலகீனமான தன்னம்பிக்கையற்ற ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றேன்.
ஸோ அப்போ தன்னை பிரைமரி ஃபோர்ஸ்னு சொல்றாரு அவர்.
பிரைமரி ஃபோர்ஸ்ங்கிறதுல நிக்கணும்.
நான் ஒரு பிரைமரி பார்ட்டியை எழுதிட்டேன், முதன்மை கட்சின்னு அந்த வார்த்தையை தமிழ் இங்கிலீஷ் சொல்ற தமிழ் சொல்றாரு.
அது நிக்காது, அது நிக்காது. அது வந்து ஸ்ட்ராங்கா சொல்லணும். விஜயகாந்த் சொன்ன மாதிரி சொல்லணும். விஜயகாந்த் துணிச்சல் விஜய்க்கு இல்ல.
இல்ல,
இது பலகீனம், ஒரு ஸ்டெப் டவுன். நான் பிரைமரிங்கிறத விட நிக்கணும். நான் பிச்சை போடுவேன், நான் ஜெயித்துருவேன், என்கிட்ட வரவனுக்கு நான் பிச்சை போடுவேங்கிறதெல்லாம் உனக்கு நீ பிச்சைக்காரனா இருக்கிற, நீ பிச்சை வாங்குறதுக்கு அதை சொல்றேன்னு அர்த்தம்.
சரி, ஓகே. இப்ப பிரசாந்த் கிஷோர் போன்றவர் வந்து இப்போ தமிழ்நாடு வரைக்கும் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றதுல என்ன நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிரசாந்த் கிஷோர் தான் இவரு யானை மேல இருந்த ஈச்சி வந்து நானும் யானையும் சேர்ந்து பாலத்தை கிடுகிடுக்க வச்சேங்கிற கிளைம் தான். ஷீலா தீட்சிக்கு தான் ஒர்க் பண்ணாரு. கடைசியில யூபியில உள்ள காங்கிரஸுக்கு உள்ள ஒரிஜினல் ஸ்ட்ரென்த்தோட கீழே போச்சு. 100 சீட்டுக்கு 5 சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயித்தது. கமல்ஹாசனுக்கு வந்து திமுக வேணா திமுக அடிச்சு டிவி பெட்டியை உடைச்சு பண்ணார். நானே சூப்பர் கமல்ஹாசன் சந்திரசேகர் என் ஃப்ரெண்டு, தந்தி டிவி நியூஸ் ஒன்லாம் இருந்தவர் சந்திரசேகர், திருச்சிக்காரர் இன்ஜினியர், அவர்கிட்ட சூப்பர் கமல்ஹாசன் உடனே சொன்னேன். திமுக அண்ணா திமுக அடிச்சு மாற்றுங்கிற மாதிரி இருக்கும்போது அது பிரசாந்த் கிஷோர் டிவி பெட்டியை உடைச்சி திமுக பற்றி அண்ணா திமுக டிவியில போடுறான்னு உடைச்சு பேசுவார் இல்லையா, அது நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். 4% கமல்ஹாசன் எடுத்தாரு. பிரசாந்த் கிஷோர் வந்து அதை சொல்லி கொடுக்கலன்னா அது 2% நின்றுருக்கும். அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் வர்றது விஜய்க்கு லாபம் தான். ஆனா குதிரை ஓடுற பிறகு லாயத்தை கூட்டி பிரயோஜனம் இல்லை. லெட்டர் பேடா விக்கிரவாண்டியில நாங்க இருந்தாலும் சீமான் எமர்ஜ் ஆயிட்டாரு, ஸ்டாலின் எமர்ஜ் ஆயிட்டாரு, எடப்பாடி பின்னோட சந்திக்கிறாரு. ஸ்டாலின் விஜய்க்கும் கிடைக்க வேண்டியது கிடைக்காது. விஜய்க்கு என்னன்னு தெரியாது, கிடைக்க வேண்டியது கிடைக்காது. பலகீனம்.
சரி, ஓகே. இப்போ வந்து அவர் கமல்ஹாசன் சப்போர்ட் பண்ணும்போது பின்னாடி இருந்தா பண்ணாரு. இப்போ நேரடியா வந்து களத்துக்கு வந்து முகம் காட்டி சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு என்ன காரணம்?
அது அவர் விருப்பம். அவர் ஒரு ரீட்டைனர் பீஸ் கொடுத்துருப்பாங்க, பண்ணுவார், அது ஒன்றும் தப்பு இல்லையே. அவர் பிளஸ் தான். அன்னைக்கு ராபின் சர்மா அப்பா ஸ்டாலின் ஒரு ப்ரொமோட் பண்றாருல்ல, ராபின் சர்மா கொடுக்கக்கூடிய பீஸ் பிளஸ் தான். இது ஸ்டாலின் தான் வாராரு, விடியல தரப்போறாருன்னு ஒரு பண்ணாங்கல்ல, அது பிளஸ் தான். அல்லது நீங்க ஸ்டாலின் இமேஜ் அங்க ப்ரொமோட் ஆகாது. ஸ்டாலின் இமேஜ் அங்க ப்ரொமோட் பண்றது தான் ஸ்டாலின் பணம் கொடுக்குறாரு. பட் ஓட்டிங் பாத்தீங்கன்னா 2004 பார்லிமெண்ட்டுக்குள்ள எடுத்ததை விட 8% ஓட்டு கலைஞருக்கு கம்மி. 2019 பார்லிமெண்ட்டுக்கு எடுத்ததோட 7% ஓட்டு ஸ்டாலினுக்கு கம்மி. அப்போ 1% ஓட்டாவது பிரசாந்த் கிஷோர் உயர்த்தி கொடுத்தாரு, ஸ்டாலின் தான் லீடர் இமேஜ் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா அது பிளஸ் தான்.